நீ எந்த ஊருமா?
அன்பா அன்பா கொஞ்சம் போய்ட்டு வா.
எல்லாம் வெளியூர் தான், எல்லாம் பெரியூர், ஏமப்பூர்.
வா வா வா.
எல்லாம் நல்லா
சென்டர் வச்சுட்டுமா எப்படி?
ம் ம்
ஆ சென்டர் நிக்க வச்சு அப்படியே அப்படியே
நாங்கள் வர என் மணமக்கள் ஹை ஸ்கூலில்
அப்படியே சென்டர்
சில் நல்லா தான் இருக்கு.
மணமக்கள் சைக்கிள் வந்து நம்ம எப்படி வர
வா வா குமரவேலா, வா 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 வா.
சென்டர் நிக்க வை.
வாப்பா வாப்பா அப்படி வாப்பா.
நல்லா படிங்க.
வா கொஞ்சம் முன்னாடி வா, கொஞ்சம் முன்னாடி வா, முன்னாடி வா, முன்னாடி வா.
அதுபோல் நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மாணவர்களுக்கு எவ்வளவு நாங்கள் கஷ்டப்பட்டு படித்து ஒரு நிலைக்கு வந்திருக்கிறோம். இன்று காலகட்டத்திலே நமது தமிழக அரசு பல விலையில்லா திட்டங்களை வழங்கி
பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை விழா தலைமுறையாற்றி சிறப்பிக்குமாறு மிகவும் பணிவோடு கேட்டு
விலையில்லா மிதிவண்டி வழங்க இருக்கிறார்கள். நமது தமிழக முதலமைச்சர் அவர்கள் மருத்துவத்துறையும் கல்வித்துறையும் இரு கண்கள் என்று கூறுவார்கள். அதிலும் முக்கியமாக ஒரு மாவட்டம் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக இன்று இந்த நடைபெறக்கூடிய விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சியில் நமது மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள்
சொல்லுமா? இப்படி வா.
நகர செயலர் வாங்க, நகர சேர்மன் வாங்க, டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் நீங்க வாங்க.
வை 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 வை.
சார் வாங்க.
டிவிலே வருமா?
ஓகே.
என்ன படிக்கிற? ப்ளஸ் டூவா? ரைட். அதிகம் பெற்றவர்கள் நிறைய இருக்காங்க. ஐம்பத்தி மூணு சதவிகிதம் பேர் அதிகம் படித்தவர்கள் இந்தியாவிலேயே நம்ம தமிழ்நாட்டில் தான். எண்ணிக்கை உயர்ந்தால் மட்டும் போதாது, திறமையும் உயர வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழக முதல்வர் அறிவித்திருப்பது நான் முதல்வன் திட்டம். ஆக உங்களுக்கு சைக்கிள் வசதி, காலேஜுக்கு போனீங்கன்னா மாசம் ஆயிரம் ரூபாய், காலேஜுக்கு போனீங்கன்னா மாணவர்களுக்கு காலேஜ் ஃபீஸ் கிடையாது, அதே மாதிரி ஹாஸ்டல் ஃபீஸும் கிடையாது. இந்த நீங்க பிரைவேட் காலேஜில் போய் சேர்ந்தீங்கன்னா கூட இங்க இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற மாணவ மாணவிகள் உங்களுக்கு காலேஜ் ஃபீஸ் கிடையாது, ஹாஸ்டல் ஃபீஸ் கிடையாது. பிரைவேட் காலேஜில் சேர்ந்தாலும் மாசம் ஆயிரம் ரூபாய் உண்டு. இதுவரையில கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் பேருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறவர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள். இவ்வளவு நிதி நெருக்கடியிலேயும் இதை செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் தமிழக முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிடக் கூடாது.
ஐயா செஞ்சதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? Tamil மொழியை செம்மொழியை மாத்துறதுக்காக பிரதமர் மன்மோகன் சிங் கூட மத்திய அரசு வந்து அறிவித்தாரு. அதுக்கு முக்கிய முயற்சி எடுத்தது டாக்டர் கலைஞர் ஐயா தான். அது உங்கள பாதி பேருக்கு தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அன்னைக்கு அன்றைய திமுக அரசுல செம்மொழி சொற்பிறப்பில் அகர முதல் என்ற திட்டத்தை இயக்கினாரு. அது எதுக்காகனா செம்மொழியில Tamil அகர முதல் Tamil தெரிஞ்சுக்கணும், ஒரு ஒரு தமிழுக்கு என்னென்ன அர்த்தம், ஒரு ஒரு வார்த்தைக்கு என்னென்ன அர்த்தம் தெரிஞ்சுக்கணும். முக்கியமா தமிழுக்காக போராடினவர் யாருன்னு கேட்டா டாக்டர் கலைஞர் ஐயா தான் நான் சொல்லுவேன். தமிழுக்காக அவர் எவ்வளவு பண்ணியிருக்காரு. அவர் ஐந்தாண்டு ஆட்சியில இருந்தாலும் எவ்வளவு கட்டுரை, நாவல்கள், பாடம் அதெல்லாம் எடுத்திருக்காரு. பராசக்தி நாடகத்தின் மூலம் எம் ஆர் ராதா அவர்கள், பராசக்தி நாடகத்தின் மூலம் எம் ஆர் ராதா அவர்களால் ஐயா கருணாநிதி அவர்கள் கலைஞர் என்ற பட்டம் அழைக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை அவர்கள் ஆதரவாளரோடு அன்போடு அழைக்கப்பட்டு வருகிறது. திருக்குறள்ல மொத்தம் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் இருக்கு. அது போல திருவள்ளுவருக்கு நூத்தி முப்பத்தி மூணு அடி உயர் சிலைய கன்னியாகுமரி மாவட்டத்துல நடுக்கடல் பக்கத்துல விவேகானந்தர் சிலை அருகே அமைச்சார். அதான் தெரியுமா? கலைஞர் டிவில குறள் ஓவியம் என்ற தலைப்புல திருக்குறளை ரெண்டு வருஷமா நடத்தினாரு. திருக்குறளை பத்தி Tamil எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டாரு. முரசொலின்றதையும் அறிவிச்சாரு. அதை Tamil பத்தி அதிகமா சொன்னாரு. அவர் முக்கியமா செய்தது எல்லாமே தமிழுக்காக தான். அவர்.